வணக்கம். மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா HairOil வந்து நிறைய ரேஞ்சஸ் ஆஃப் ப்ரைசஸ் இருக்கு. எதுதான் கரெக்ட்? சில பேர் வந்து கம்மியா விற்கிறாங்க, சில பேர் அதிகமா விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயங்கள் இருக்குங்க இன்வால்வ் ஆனது. முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான இன்கிரீடியன்ட் வந்துட்டு கோகோனட் ஆயில். அந்த கோகோனட் ஆயிலோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன் லிட்டர் வந்து ஒரு two hundred to three hundred தான் இருக்கும், அக்கார்டிங் டு the quality. அவங்க வந்து ஒருவேளை கோல்ட் ப்ரெஸ்ல பண்றாங்களா, அதாவது செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெய் எடுக்கிறாங்களா, இல்லைன்னா நார்மலா வந்து ஆயில் மாதிரி எடுக்கிறாங்களா நமக்கு தெரியாது. ஸோ அது வேரி ஆகும். அதை தவிர்த்துங்க நம்ம யூஸ் பண்ற இன்கிரீடியன்ஸ் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன மாதிரி இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்றாங்க, உண்மையாவே அது வந்து ஹேண்ட் பிக்குடா? இப்ப நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேரவே போயிட்டு அந்த விவசாயிங்க கிட்ட எப்படி பண்றாங்கன்னு பார்த்துட்டு அங்கேருந்து வந்து பல்கா வாங்கி வந்து தாங்க பண்றோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிழல்ல காய வைக்கிறோம். அதுக்கு என்னென்ன தேவையோ, எப்படி எப்படி அதை காய வைக்கணுமோ அது அது மாதிரி அதை காய வச்சுட்டு கையால தாங்க இது செய்யணும், மிஷின் செய்யல. இதுக்காக ஒரு பத்து பேர் உட்காந்துட்டு செஞ்சுட்டு இருக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில இன்கிரீடியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளது வந்து ஹிமாச்சல்ல இருந்து வருது, சிலது வந்து கொடைக்கானல்ல இருந்து வருது. அதே மாதிரி நிறைய விவசாயிங்கிட்டேருந்தும் வாங்குறோங்க. இதாலதான் அந்த டிஃப்ரென்ஸு. பட் இவ்வளோ இன்கிரீடியன்ஸ் போட்டுமே நம்மளது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கையானதுங்க. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் யூஸ் பண்றதில்ல, எந்த ஒரு ஃப்ராக்னன்ஸும் யூஸ் பண்றதில்ல, ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் இல்லைங்க. இதை தவிர்த்து நாங்க வந்து பண்ற ஒரு ஒரு பேட்சுக்குமே நாங்க டெஸ்ட் அனுப்புறோங்க. டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், இல்லைன்னா நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அலர்ஜி ஆயிடும். அதே மாதிரி மு முடி வளர்றதுக்கு வாங்குற எண்ணெய் வந்து முடி கொட்டுறதுக்கு பயன்படுற மாதிரி ஆயிடும். மூணாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல எங்க இன்கிரீடியன்ட் யூஸ் பண்ண ஆஹ் வச்சிருக்க எண்ணெயை விட கண்டிப்பா நம்மளோட விலை வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தாங்க இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, யூஸ் பண்ணுங்க, அதால பயனடைங்க. நன்றி, வணக்கம்.